எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. இதோ இவள்தான் வானதி. இவ நாங்களே உருவாக்குவோம் பகுதியில என்ன எழுத போறான்னு நாம பார்க்கலாமா? அவளோட நண்பர் பெயரை எழுதுறா. இப்போ அவ நண்பர்கிட்ட அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை எழுதுறா. வானதி எழுதிட்டா. நீங்களும் உங்க நண்பர் பெயரையும் உங்க நண்பர்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையும் எழுதுறீங்களா?